அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா, இப்போ இந்த குதிரை வந்து வச்சுருக்கீங்க.
ஆ.
நாங்கள் நிறைய பக்கம் போய் வீடியோ எடுக்க போயிருக்கோம்.
சரி.
யாரும் வந்து குதிரைக்கு வந்து ராஜசுழி இருக்கிறது அப்படிங்கிறது வந்து சொ- சொல்லாமல் விட்டுருக்காங்க.
ஆ.
குதிரைக்கு வந்து நீங்கள் தான் முதல் முறையாக ராஜசுழி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ம்.
இப்போ இந்த ராஜசுழி வச்சிருக்கிற குதிரையினால் என்ன பயன், அதை கொஞ்சம் நீங்கள் வந்து நம்மளுடைய நேயர்களுக்காக நீங்கள் சொன்னீங்கன்னா பரவாயில்ல.
ம். ம். ம்.
என்ன பயனுங்கண்ணா?
நாம இப்போ ராஜசுழி இந்த குதிரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஈரோடு மாவட்டம் பவானி வட்டத்தில் எலவமலை அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் கோயிலுக்கோசரம் செல்லியாண்டியம்மன் திரு கோயிலுக்கோசரம் இதை நம்ம விட்டுருக்கோம். இந்த கோயிலுக்கு தான் இதை வாங்கியிருக்கிறோம். இந்த கோயிலுக்கு அந்த வாங்கணும் அப்படிங்கிற நீண்ட நாள் ஆசையினால் இந்த குதிரை வாங்கியிருக்கிறோம். இந்த குதிரைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா குதிரைக்கும் ஒம்பது சுழி இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சுழி ஒம்பது சுழியும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நாலு காலில் நாலு சுழி, முதுகில் ஒரு சுழி, நெத்தியில் ஒரு சுழி இருக்கும், இல்லாட்டி ரெண்டு சுழி இருக்கும், இல்லாட்டின்னா காதில் ரெண்டு பக்கம் ரெண்டு சுழி, மொத்தம் வந்து ஒன்பது சுழி இருந்தால் நல்லா ஒரு சூப்பரான குதிரை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா களத்தில் ஊட்டிக்கு கீழே ஒரு சுழி இருக்கும், அதுதான் ராஜசுழி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல. ஏன்னா எதையும் விழுங்கக்கூடிய, நம்ம வீட்டில் வந்து எந்த கெட்டது தேவையில்லாமல் பிரச்சனை, குடும்பத்துக்குள்ளே ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள், ஃபேமிலியில் இல்லாட்டி சொ சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இது ஊருக்கே இந்த குதிரை வந்து ஊருக்குள்ளேயே இந்த நாம இந்த குதிரையை வச்சுருந்தோம் எல்லாரும் பார்த்துட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்கன்னாவே இந்த குதிரையை பார்த்துட்டு போனாவே நல்ல காரியங்கள் நடக்கும். நிறையா நல்ல காரியங்கள் இந்த குதிரையை பார்த்துட்டு போனாவே நடக்கும். இந்த குதிரை அது மெயின் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் வந்து படிப்பு சம்மந்தப்பட்ட புதன் குதிரை வந்து புதனுடைய அம்சமாக இருக்கிறதுனால படிப்பு சம்மந்தப்பட்டவர்கள் குழந்தைகள் வந்து அதிகமாக படிப்பு திறன் வந்து மணிப்பாடம் பண்ணக்கூடிய அறிவுத்திறன் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது பண்ணுது அப்படின்னு சொன்னால், நம்ம இந்த குதிரையை வந்து புதன்கிழமை அன்னைக்கு காலையில் ஆறுலேருந்து ஏழுக்குள்ளே புதனுடைய ஓரையில் தொ குழந்தையை கூட்டிகிட்டு வந்து தொட்டு கும்பிட்டுட்டு அதுக்கு உண்டானது ஏதாவது ஒரு அருகம்புல்லோ இல்லாட்டி அதுக்கு உண்டானது வாழைப்பழமோ ஏதாவது ஒன்று வாங்கி கொடுத்துட்டு போகும்போது அந்த குழந்தைகளுடைய அறிவுத்திறன் இன்னும் கொஞ்சம் நல்லா மேன்மைப்படும். ஏன்னா அவ்வளவு இந்த ராஜசூழி இருக்கிறதுனால அது எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்டாக ஒரு ஒரு ஈவனாக இருக்கிற பையன், ரொம்ப ஒன்றுமே படிக்காத பசங்க கூட இந்த ராஜசூழி இருக்கிறதுனால அந்த இதை வந்து பார்த்துட்டு தொட்டு கும்பிட்டுட்டு போகும்போது நம்மளுக்கு ஒரு அந்த பையனுக்கு அந்த மைண்டை வந்து நல்லா ஒரு ஆக்டிவ் பண்ணி விட்டுரும். அது மட்டும் இல்லை, இந்த ராஜசூழி இருக்கிறதுனால நம்மளுடைய குடும்பத்துக்கும் நம்மளுடைய நம்ம ஊருக்கும் நம்ம இந்த நம்மளுடைய ஊரை சுற்றி இருக்கக்கூடிய இந்த கோயில்களுக்கும் விசேஷங்களுக்கும், ஏன்னா இந்த குதிரை முன்கூட்டியே என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஒரு நம்ம இந்த குதிரை வந்து சும்மா தண்ணி போட்டு துளுக்கிறத விட சும்மா திண்ணீர் போட்டு முன்கூட்டியே நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த வாக்கு கேட்கறது.
அதாவது வாக்கு கேட்கறது. இப்போ மற்றதெல்லாம் அந்த வாக்கு சொல்லுமா சொல்லாதான்னு.
ஆமாம், முக்கியமான முக்கியமாக ஒரு கூடிய ஒரு முக்கியமான வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அமாவாசை, மதியம், ச பௌர்ணமி, இந்த காலகட்டங்களில் ஒரு ஈவினிங் டைமில் வந்து ஒரு ஊதுபத்தி பற்ற வச்சுட்டு அதை நிற்க வச்சு வடக்கையோ இல்லாட்டி கிழக்கையோ பார்த்து நிறுத்த வச்சு நாம் என்ன காரியத்தை நகர கேட்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு மூணு தடவை அந்த முதுகில் இருக்கக்கூடிய சுழி, உச்சி சுழின்னு சொல்லக்கூடிய அந்த சுழிக்கு அந்த மூணு தடவை திண்ணீர் வச்சுட்டு நம்ம உட்காந்து நின்றுக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு பத்து நிமிடத்துலேருந்து இருபது நிமிடத்துக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக அதுவே துளுக்கும். இல்லை அப்படின்னா அந்த காரியம் நடக்கலை அப்படின்னா அந்த இடத்த விட்டு அது நகர்ந்து போய் ஒன்றுக்கு இருந்துட்டு இல்லாட்டி குதிரை போய் படுத்துக்கும். இந்த ரெண்டு காரியத்தை ஏதாவது ஒன்று இந்த படுத்துக்கிட்டாலும் ஒன்றுக்கு இருந்துட்டாலும் நம்ம அந்த காரியத்தை மீண்டும் செய்யக்கூடாது, அது வந்து வேஸ்ட்டுன்னு அர்த்தம். ஆனால் துளுக்கிருச்சு அப்படின்னா அந்த காரியம் கண்டிப்பாக அது வெற்றி அடையாத மட்டும் விடவே விடாது. அதை நீங்கள் வந்து நூறு பர்சன்ட் நம்பலாம். அது மாதிரி நிறையா பக்கம் நாங்கள் இதை நிறையா தடவை சோதிச்சு பார்த்துருக்குறோம். எல்லாமே சூப்பராக ஒர்க் அவுட் ஆகிருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ராஜசுழி இருக்கக்கூடிய குதிரை வந்து நாங்கள் வாங்கும்போது எங்களுக்கு கிடைச்ச ஒரு அதிர்ஷ்டம் தான் நாங்கள் சொல்லணும்.
ஆனால் இப்போ ராஜசுழி ராஜசுழிங்கிறீங்க, குதிரையில் எங்கே ராஜசுழி இருக்குன்னு காட்டினீங்கன்னா பரவாயில்லைங்க.
ம் இதை காட்டுறோம் நீங்கள் இப்போ. இதுதான் ராஜசுழி. இந்த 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 சுழி தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல இந்த இடத்துல நேர்முகமாக இந்த இடத்துல இருக்கக்கூடிய சுழி. இந்த ரெண்டு ரெண்டு கபாலத்துக்கும் நடுவால் இந்த இருதயத்துக்கும் மேலே இருக்கக்கூடிய இந்த சுழி தான் ராஜசுழி. இந்த ராஜசுழி வந்து எல்லா குதிரைக்கும் இருக்காது, இதுக்கு மட்டும் ஸ்பெஷலாக இருக்கும். இதுக்கு வந்து என்னென்னா தன்னுடைய தாய்க்கோ தந்தைக்கோ இருந்தால் மட்டும்தான் இந்த ராஜசுழி வந்து குதிரைக்கும் கிடைக்கும். இல்லை அப்படின்னா எல்லா குதிரைக்கும் வராது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றுக்கு ஒரு குதிரை, ஒரு ஒரு நூற்றம்பது இரநூறு குதிரைக்கு ஒரு ஒரு ஏதாவது ஒரு குதிரைக்கு தான் இந்த ராஜசுழி அம்சமுள்ள குதிரையாக இருக்கும். இது வந்து நம்ம வீட்டில் இருந்தாலே ஒரு பெரிய அதிர்ஷ்டம் தான். ஏன்னா நல்ல காரியங்கள் கெட்ட காரியங்கள் தவிர்க்கும். நல்ல காரியங்கள் நாம் எவ்வளோ பத்து வருஷமாக நடக்க முடியாத இருக்கக்கூடிய காரியங்கள் நடக்கும். அது நம்மளுக்கு சாதகமாக நடக்கும். அதுதான் பெரிய இந்த இதில் இதை வச்சிருக்கிறதுல குதிரை எல்லாரும் வச்சிருக்காங்க இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த குதிரை ஸ்பெஷலாக வச்சிருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நடக்க முடிய எது நடக்காதுன்னு நம்ம நினச்சோமோ, கோர்ட் விஷயமா இருக்கட்டும், வேற விஷயமா இருக்கட்டும், சொத்து சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், மற்ற எந்த ஒரு கெ கெ வேற நல்லா நம்ம நடக்கவே முடியாது, இதெல்லாம் இந்த நடக்கிறதெல்லாம் வேஸ்ட்டுன்னு நம்ம இருபது வருஷம் பத்து வருஷம் மிந்தி நடத்திட்டு இருக்கிறது இந்த குதிரை வந்ததுலேருந்து நிறையா நடந்திருக்குது. நடந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அது இந்த குதிரை வந்து ஒரு வருஷம் தான் எங்களுக்கு ஆகுது. ஒரு வருஷத்தில் நிறையா மாற்றங்கள் நடந்திருக்குது. இதனால எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். இந்த இந்த குதிரை வந்ததுலேருந்து நல்லா ஒரு ஃபேமிலியில் ஒரு மாற்றங்கள், மற்றும் எங்களுக்கு தொழிலில் ஒரு மாற்றம், மற்றும் விவசாயத்தில் ஒரு மாற்றம், மற்றபடியில் நாங்கள் எங்களுடைய ஜோதிடத்துறையில் ஒரு மாற்றம், எல்லாம் இது மாதிரி குதிரைகள் நீங்கள் எல்லாருமே நாட்டு குதிரைகள் சீப்பான விலையில வாங்கலாம். ஆறாயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளேயே நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் வந்து குதிரை ஐயோ குதிரை வாங்கினா ஏகப்பட்ட காசு செலவாகும்னு நினைக்காதீங்க. ஒரு க நார்மலான ஒரு ஒன்றரை வயசு குதிரை வாங்கினீங்க அப்படின்னா நீங்கள் ஆறாயிரம் ரூபாயிலிருந்து பன்னெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளேயே வாங்கிக்கலாம். அதனால் நீங்கள் குதிரை சுழி பார்க்குறவங்கள பார்த்து நல்லபடியாக நல்ல குதிரைகளை வாங்கி வளர்த்துங்க. குழந்தைகளுடைய அறிவுகள் மேன்மைப்படும். நம்ம குடும்பத்துக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் நிறையா சால்வ் ஆகும். நம்ம தொழில் வளம் பெருகும். குதிரை எப்படி நம்ம வீட்டில் எப்படின்னா குதிரை வந்து நீங்கள் ஃபோட்டோ வாங்கி வச்சிங்கனாவே உங்களுடைய தொழில் தொழில் செய்கிற இடத்துல அது எவ்வளோ ஈடுபாடு கொடுக்குதோ அதே மாதிரி, ஏன்னா குதிரை வந்து அதிக நேரம் தூங்காது, எனி டைம் வந்து விழிப்புடனே இருக்கும். அதனால தான் நம்ம அந்த விழிப்புடனே இருக்கிறதுக்கு தான் நாம் வந்து நிறையா தொழிற்சாலைகளில், ஃபேக்ட்ரிகளில், ஒரு கம்பெனி வச்சு வண்டி, ஒரு கடை, எல்லா இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா குதிரையினுடைய ஃபோட்டோ வைக்கிறாங்க. எதுக்குன்னா எந்நேரம் ரன் பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம். ஏன்னா ரன் பண்ணிகிட்டே இருந்தால் தான் பணம் வருமானம் அதிகமாகும். அதனால ரன் பண்ணிட்டு ஸ்டாப் இல்லாமல் ரன் ரன் பண்ணி, ஏன்னா அது குதிரையினுடைய அம்சம் தான். இந்த குதிரையினுடைய முடியோட நீங்கள் கொண்டுட்டு போய் வச்சுக்கலாம். இந்த முடியோட உங்களுக்கு வேலை செய்யும். குதிரையினுடைய வால் முடி கூட உங்களுடைய தொழில் செய்கிற இடத்துல நீங்கள் சாமி படத்துக்கு முன்னால் அம்மனுடைய படத்துக்கு கீழே வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு சாமிக்கு அதிலேயே சா இப்படி தொடச்சி விடுறது பண்ணுறதெல்லாம் செஞ்சுக்கலாம். குதிரை வந்து எப்பவுமே இதனால நிறையா பெனிஃபிட் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து எல்லாருமே குதிரையை வாங்கி, குதிரை வந்து இடம் இருந்தது அப்படின்னா நீங்கள் குதிரை வாங்கி வளர்த்துங்க, பண்ணுங்க. சின்ன ஒரு பண்ணையமாக இருந்தாலும் கூட, தோட்டத்துக்காரராக இருந்தாலும் கூட நீங்கள் ஒரு பெரிய நிலைமைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இது மூலமாக நம்ம வீட்டுக்கு வந்தது அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு நிறையா ஒரு பெனிஃபிட்டை, புது புது தொழில்களை ஆரம்பிக்கிறதுக்கான முயற்சியை இது இவர் ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால் புது சின்ன தொழில் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா இன்னும் பெரிய தொழில் செய்வீங்க. நிறைய முதலீடுகள் உள்ளே வரும். இந்த நல்ல முதலீடுகள் உள்ளே வரதுனால பேங்க்லாம் நம்மளை தேடி வந்து லோன் கொடுப்பாங்க. இல்லை முதலீடுகள் அதிகமாகும். அப்போ வந்து நீங்கள் இன்னும் புது புது தொழில்கள் வந்து ப புதுசு புதுசாக செய்ய ஆரம்பிக்கலாம். அதனால் நம்மளுடைய வாழ்க்கை தரம் மேலும் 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 குதிரை வந்து நம்மளுடைய கால்தடி பட்டதிலிருந்து உங்களுக்கு வாழ்க்கை தரம் மேல் உயர்ந்துட்டு தான் இருக்கும் வழியே தாழ்வே தாழவே எப் எந்த காலத்துலையும் குதிரை வந்ததுக்கப்புறம் வாழ்க்கை தரம் தாழவே தாழாது. நீங்கள் மட்டும் நினச்சிக்கோங்க. ஏன்னா குதிரை இது எந்த காலத்துலையும் நாம் படுத்து தூங்குவோம் பண்ணுவோம். ஆனால் இது வந்து யாரோ ஒருத்தர் வந்தால் கூட டப்புன்னு எந்திரிச்சு ரெடியாக நிற்கும். அது மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கை தரம். இது நம்ம இடத்துல இருந்ததுன்னா நம்மளுக்கு அதே மாதிரி இது எவ்வளோ ஸ்பீடாக இருக்குதோ அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை தரமும் ஸ்பீடாக போய் நம்ம வாழ்க்கையில் உச்சியை வந்து அடையலாம் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.